கடந்த பகுதியில் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தர்கள் எபினேசர் என்று அழைக்கப்படும் இடத்திலிருந்து அஸ்தோத் என்கின்ற இடத்திற்கு எடுத்து சென்றார்கள். இந்த நிகழ்வு இஸ்ரவேலர்களுக்கு பெருத்த தீமைக்கு காரணமாக இருக்கப் போகிறது என்று மிகவும் பயந்தார்கள். அதனால்தான் பென்னேகாசின் மனைவி நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டில் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டு போனபடியால் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்றாள். தேவனுடைய பெட்டியை எடுத்து சென்ற பெலிஸ்தர்கள் அஸ்தோத் என்கின்ற அவர்களுடைய இடத்தில் உள்ள கோவிலில், அதாவது தாகோனின் கோவிலிலே கர்த்தருடைய பெட்டியை வைத்தார்கள். மறுநாள் காலையில் அந்த ஜனங்கள் தாகோன் கோவிலுக்குள் சென்று பார்க்கிற பொழுது தாகோனுடைய உருவ சிலை தலைகீழாக.